அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன, விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகளின் அமைப்பை முழுமையாக ஆராய்ந்து பார்க்கும் போது இந்த வேளையில் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் சுக்கிரன் ஜென்ம ராசிக்குள் நுழைகிறாருங்க. விரயஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் விரயஸ்தானத்தில் இருப்பதை காட்டிலும் ஜென்ம ராசிக்குள் நுழைவது நிச்சயம் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் நவ கிரகங்களிலே ஜென்ம ராசியில் சில கிரகம் வலம் வருகிறது என்றால் நிறைந்த நன்மையை அள்ளி கொடுக்கும் என்றால் அது நிச்சயமாக ராசியின் அதிபதியான செவ்வாயும் சுக்கிரனும் தான். ஏனென்றால் மற்ற எந்த ஒரு கிரகமும் ஜென்ம ராசியில் அமர்வது அவ்வளவு சிறப்பான நன்மையை பெற்றுத்தராது. ஆனால் சுக்கிரன் மற்றும் செவ்வாய் விதிவிலக்காக பார்க்கப்படுகிறது. இந்த இரு கிரகநிலைகளும் ஜென்மராசிக்குள் நுழைவதால் மிகப்பெரிய அளவிலான வீண் விரய செலவுகள் தவிர்க்கப்படுவதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையான சுப விரயங்களை நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையிலும் பல நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாகவே சந்திக்கக்கூடிய வகையிலும் இந்த தருணத்தில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளை அடுத்தடுத்து விருச்சிக ராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்க இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவேதான் இந்த வேளையில் உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எதுவாக இருந்தாலும் எளிதில் பூர்த்தியாகும். நல்ல வரனுக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த தருணத்தில் நல்ல வரன் தானாக நடக்க போகும் நல்லதாக கைகூட போகிறது. அதே போன்று மிகப்பெரிய அளவிலான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் பல காரியங்கள் நிச்சயமாக கைகூடும். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பெரிய அளவில் சிக்கல் சிரமம் என்று இருக்கக்கூடிய பல காரிய தடைகளை தகர்த்தறிந்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் சப்தமாதிபதியும் விரயாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. ஏனென்றால் விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு சமகிரகமாகவும் சகாயமானவராகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் பொதுவாக ராசியின் அதிபதியான செவ்வாயுடன் இணைவது அவ்வளவு சாதகமான பலனை கொடுக்காது. ஏனென்றால் முரட்டுத்தனம் கொண்ட செவ்வாயும் மென்மையான குணம் கொண்ட சுக்கிரனும் இணைவது என்பது சற்று சாதகமற்ற சூழலை உருவாக்கினாலும் கூட இந்த வேளையில் ராசியின் அதிபதியான செவ்வாய் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய வேளையில் இந்த இணைவானது நடைபெறுகிறது. அது மட்டுமல்லாது உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் இந்த வேளையில் ஜென்மத்தில் வலம் வந்து கொண்டிருக்கிறார். எனவே மூன்று கிரகநிலைகள் விரயத்தை விட்டு ஜென்மராசியை வெளிப்படுத்தும் தருணம் என்பது உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய பல்வேறு வகையான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை முற்றிலுமாக தகர்த்தெறிந்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மாற்றிக் கொடுக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நினைப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் பல நல்ல வாய்ப்புகள் எளிதில் கைகூடும். மூன்று கிரகநிலைகள் ஜென்மராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை மிக வலுவாக இந்த மூன்று கிரகநிலைகளின் மீது கிடைப்பதோடு மட்டுமல்லாது ஜென்ம ராசிக்கு வலுவாக குருவின் பார்வை கிடைப்பதால் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையில நல்ல மாற்றமும் வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே உங்களை தேடி வரக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் குரு சுக்கிர யோகம், குரு மங்கள யோகம் ஏற்படக்கூடிய வேளையில் குரு சுக்கிர மங்கள யோகம் என்று மிக சிறப்பான மிக பெரிய அளவில் மங்களகரமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த கிரகநிலைகள் ஒன்றிணைவது மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கிறது. எனவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நினைப்பதை விட இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவிலான அசூர வளர்ச்சி காணக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. எனவேதான் மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய சிக்கல் சிரமம் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு மிக சிறப்பான வளர்ச்சியை மிகவும் நிறைவாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்துமே இந்த தருணத்தில் உறுதியாக தகர்த்தெறியப்பட்டு மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக உங்களை தேடி வரக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. குறிப்பாக இந்த தருணத்தில் பெருவாரியான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் முற்றிலுமாக விருச்சக ராசிக்காரர்களுக்கு விலகுவதோடு முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் அள்ளி கொடுக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை உறுதியாகவே சுக்கிரன் உருவாக்கி கொடுக்கிறார். ராசிக்கு சமகிரகமாகவும் சகாயமானவராகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் ஜென்மராசிக்குள் நுழைந்திருப்பதால் சற்று ஆன்மீக சிந்தனை அதிகரித்தாலும் நினைப்பதை விட பல காரியங்களை விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே விருச்சக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் பல காரியங்களை விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயம் விருச்சக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் எதுவாக கிடைக்கிறது. எனவேதான் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எதுவாக இருந்தாலும், நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அவை அனைத்தும் இந்த தருணத்தில் நிச்சயமாக கைகூட போகிறது. அதோடு மட்டுமல்லாது தானாக நடக்கப் போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும் சிறப்பான வேலையாக உறுதியாகவே விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த தருணம் நிச்சயமாக அமைகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பொதுவாக சுக்கிரன் இந்த வேளையில் அபரிவிதமான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் ஜென்மராசிக்குள் நுழைந்திருக்கிறாருங்க. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் இல்லத்தில் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் மிகவும் சிறப்பாக கைகூடும். ஏனென்றால் மூன்று கிரகநிலைகள் வலுவாக ஒன்றிணைந்து மிக வலுவாக தங்களது சப்தம பார்வையை சப்தமஸ்தானம், கலஸ்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தின் மீது பதிக்கின்றன. எனவே எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகுவதோடு திருமணம், புத்திரபாகியம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் மிகவும் சிறப்பாக இந்த தருணத்தில் நிச்சயமாக விருச்சக ராசிக்காரர்களுக்கு கைகூட போகிறது.
குடும்ப வருமானம் பல மடங்கு உயரக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உறுதியாகவே கட்டுக்குள் இருக்கும். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பெரிய அளவில் சிரமம், சிக்கல் என்று நினைக்கக்கூடிய காரியங்களை தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளலாம். உடன் பிறந்தவர்கள் மற்றும் மாமன் வைத்துனர் வழியில் இருக்கக்கூடிய மனக்கசப்பும் சங்கடமும் இந்த தருணத்தில் விலகுவதோடு முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக சந்திக்கும் அற்புதமான வேளையாக உறுதியாகவே இந்த தருணம் அமைவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிறைவாக கிடைக்க இருக்கிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இரட்டிப்பு நன்மையும் மிக சிறப்பான அபரிவிதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய குரு பகவான் 9ஆம் இடத்தில் வக்ரகதியில் வலம் வருகிறார். சுக்கிரன் மிக வலுவாக ஜென்மத்தில் இருக்கிறார். பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய இரு கிரகநிலைகளும் வலுவான அமைப்பில் இருப்பதோடு குருவின் சுப பார்வை சுக்கிரனின் மீது பதிவதால் குரு சுக்கிர மங்கள யோகம் நிறைவாக கிடைக்கக்கூடிய இந்த வேளையில் பெண்மணிகள் நினைத்ததை நினைத்தவாறு செய்து முடிப்பதோடு பெண்மணிகள் வருமானத்தை உயர்த்தக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் எளிதில் உங்களை தேடி வரும். தாய்வழி ஆதரவுகள் திருப்திகரமாக அமையும். குடும்பத்தில் பல்வேறு வகையான சுப செலவுகள் இரட்டிப்பு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் உறுதியாகவே அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல சிக்கல்களும் சிரமங்களும் நெருக்கடிகளும் இந்த தருணத்தில் விலகுவதோடு எதிர்பார்க்கக்கூடிய அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளில் பெரிய அளவிலான சிக்கல்கள் நிச்சயமாக விலகும். நவ கிரகங்களிலே சௌகரியத்தை மேம்படுத்தி கொடுக்கக்கூடிய சுக்கிரன் ஜென்மத்திற்குள் நுழைந்திருப்பதால் பல்வேறு வகையான சௌகரியங்கள் இந்த தருணத்தில் உத்தியோகம் தொழில் ரீதியான பணிகளில் நிறைவாக கிடைக்கும். எனவே நியாயமாக கிடைக்க வேண்டிய சலுகைகள் மறுக்கப்பட்டிருப்பின் விருச்சக ராசிக்காரர்களுக்கு அந்த சலுகைகள் உறுதியாகவே இந்த தருணத்தில் எவ்விதமான தடையுமின்றி உங்களை தேடி வரும். பெரிய அளவில் சிக்கல் சிரமம் என்று இருந்த பல காரியங்கள் நிச்சயமாக விலகி முன்னேற்றம் நிறைந்தவையாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்கிறது. எனவே உத்தியோகத்தில் மனதிற்கு பிடித்த நல்ல வேலை வாய்ப்பு இந்த தருணத்தில் சிறப்பாக கைகூடுகிறது. மனதிற்கு பிடித்த அலுவலக சூழல், தொழில் ரீதியான பணிகள் உண்டு. சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமைவதோடு நிர்வாகத்தினர் பாராட்டு மிக சிறப்பாக கிடைக்கக்கூடிய வகையில் பல பணிகளை திருப்திகரமாக விருச்சிக ராசிக்காரர்கள் உறுதியாகவே செய்து முடிக்க முடியும். எனவே பல்வேறு வகையில விருதுகளை பெறக்கூடிய அளவில் உங்களுடைய பணிகள் சாதனை நிறைந்தவையாக அமையக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எவ்விதமான சிக்கலும் சிரமமும் இன்றி நிறைவாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. எனவே இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது.
புதிய முயற்சிகளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்பு உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. விருச்சிக ராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குறிப்பாக கலைத்துறையின் நாயகன் என்று அழைக்கக்கூடிய சுக்கிரன் இந்த வேளையில் அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கிறாருங்க. கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் இதுவரை இல்லாத அளவிற்கு மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உங்களை தேடி வருவதற்கான நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கலைத்துறை, அரசியல் துறை இரண்டிலுமே பிரம்மாண்டமான வளர்ச்சியும் அமோகமான முன்னேற்ற வாய்ப்புகளும் உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு காத்திருக்கும் தருணமாக அமைந்திருக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த சூழ்நிலைகளை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரெட்டிப்பு நன்மையும் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வரும். மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உறுதியாகவே கிடைக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிய அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. புதிய அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தசாபுத்திகள் வலுவாக இருந்தாலும் வலுவற்ற முறையில் இருந்தாலும் இந்த தருணத்தில் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களை தேடி வரும் சிறப்பான தருணமாக அமைய போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் விருச்சிக ராசிக்காரர்கள் சுக்கிரனின் தினமான வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் தடையில்லாமல் உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்வில் அற்புதமாக கைகூடும். தானாக நடக்கப் போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பல நிகழ்வுகள் உறுதியாக சிறப்பாக நடைபெறும்.